என் கனவு காதலனே, என் நிழலின் நிஜமானாய், என் நிலவின் ஒளியானாய்.
நம்ம வந்ததுக்கு நம்ம காஃபியாவது குடிச்சிட்டு போகலாம். இந்த பொண்ணு என்ன இப்படி இருக்குது? ஏன் லூஸ் மாதிரி பண்ணுது? நம்ம தான் இவ்வளோ சொல்கிறோம், அந்த பொண்ணு கேட்குதா பாரு. எல்லாத்துலேயும் அவசரம் தான் அந்த பொண்ணுக்கு. அதான் சென்னை அவள் இருந்த ஏரியா அதுவே ரொம்ப மோசமானது. அங்கேயே வெளில வர மாட்டாங்க. இவ என்னடானா இங்கே வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கா. இங்கே அதை விட மோசமானதுன்னு இன்னமும் அவளுக்கு தெரியல. அண்ணா.
சொல்லுங்கள் சார்.
அண்ணா, ஒரு காஃபி வேணும்.
காஃபி தானே சார்? நான் எடுத்துகிட்டு வரேன்.
ஓகேண்ணா, சுகர் மீடியமாக இருக்கணும்.
ஆ okay sir.
ஐயோ, அந்த பொண்ணை வேற தனியாக விட்டுட்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணுறது? எப்போ அவள் எங்கேயாவது கடந்துட்டு போகிறா. நம்ம இவ்வளோ சொல்லி அந்த பொண்ணு கேட்குதா? நாமளாம் ஒன்றும் போக தேவையில்லை. அவள் வந்தால் பார்ப்போம், இல்லைன்னா நாம் கிளம்புவோம். ச்சே, ஏன் தான் அந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணுதோ?
இந்தாங்க சார் காஃபி.
தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே சார், வேறு ஏதாவது வேணுமா சார்?
காஃபி ஷாப்பில் வேறு என்னண்ணா இருக்குது?
இல்லை sir, filter coffee, normal coffee இதெல்லாம் இருக்குது சார். ஸோ உங்களுக்கு மறுபடியும் வேறு ஏதாவது ஃபில்டர் காஃபி வேணுமா சார்?
இல்லைண்ணா, வேண்டாண்ணா, இதுவே போதும். வேணும்னா நான் சொல்கிறேன்.
Okay sir, thank you sir.
ஓகேண்ணா, நல்லாயிருக்கு. ஓகே, கிளம்புவோம். ஆனால் அந்த பொண்ணுக்கு இவ்வளோ திமிரு இருந்துக்கூடாது. இருந்தாலும் நம்ம பண்ணது தப்பு தானே. அந்த பொண்ணை தனியாக விட்டுட்டு வந்துடக்கூடாது. நம்மளை நம்பி தான் அம்மாவும் பாட்டியும் அனுப்புனாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு எதாவது ஒன்றுனா நான் தான் பதில் சொல்லணும். இப்போ என்ன பண்ணுறது? ஆயிரம் தான் இருந்தாலும் அவ ஒரு பொண்ணு. மோசமான ஏரியான்னு தெரிஞ்சும் நம்ம அவளை எப்படி விட்டுட்டு வர்றது? ச்சே, இப்படி இக்கட்டான சுச்சுவேஷனில் மாட்டிக்கினே ரோஷன். ஆனால் திமிர் பிடிச்சவ தான், இருந்தாலும் அவள் ஒரு பொண்ணு. எப்படி எப்படிலாம் யோசிக்க வச்சுட்டா பாரு. சரி, என்ன பண்ணுறது? நாமளே போய் கூட்டு வருவோம்.
நம்ம பாட்டு வீரப்பா சொல்லிட்டோம். இது இருட்டாக இருட்டாக பயமாக தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது? கூட இருந்தவனையும் துரத்தி விட்டுட்டேன். உன் அவசர புத்தி இருக்கே, இப்படி தாண்டி எல்லாருமே அனுப்பி விட்டுற. இந்த கேரக்டரை மாற்றிக்கடி. இப்போ பாரு, நீ மட்டும்தான் தனியாக இருக்க. அங்கங்கே லவ்வர்ஸ் இருந்தாங்க, அவங்களையும் ஆளை காணோம். தனியாக இருக்க பயமாக இருக்குது. வீட்டுக்கு எப்படி போகணுன்னு கூட தெரியல. கூட வந்தவனாவது சும்மா இருந்திருக்கலாம். நம்ம அவனையும் ஏதோ பேசி அனுப்பி விட்டுட்டேன்.
ஏ மாமா.
சொல்லு மச்சான்.
மாமா, அங்கே ஒரு பொண்ணு நிற்கிது பாரு, செம்மையா இருக்கால. சும்மா வாப்ப, ரூட்டு போட்டு விட்டு பார்ப்போம்.
மச்சான், இந்த பொண்ணு சரிப்பட்டு வர மாதிரி தோணலையே.
மாமா வா மாமா, போய் பார்ப்போம்.
இவ்வளோ வேணா கூப்பிட்டா வந்துருவாளுங்களா?
ஃபஸ்ட்டு ரேட்டை கேட்போம், பேசுவோம் வா. ஹாய் கண்ணே, என்ன கண்ணு தனியாக நிற்கிறியா? கூட யாரும் இல்லை?
கம்பெனிக்கு நாங்கள் வேணா வரட்டா?
சொல்லுமா, கம்மியான ரேட்டு தான். உனக்கு எவ்வளோ வேணுமோ நாங்கள் தரோம்.
ஐயோ, யாருன்னே தெரியலையே, பயமா இருக்கே. அண்ணா, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரிலண்ணா. என்னை தயவுசெய்து விட்டுருங்கண்ணா. என்னை எதுவும் பண்ணிடாதீங்கண்ணா.
அண்ணாவா? மைமா பாரு மச்சான், என்னை பார்த்தா அண்ணா சொல்லுது.
அண்ணாலாம் சொல்லக்கூடாது, அண்ணா மட்டும் சொல்லக்கூடாது, சரியா?
அண்ணாண்ணா ப்ளீஸ்ண்ணா, அண்ணா ப்ளீஸ்ண்ணா, என்னை விட்டுருங்கண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் விட முடியாது.
ஐயோ, என்ன பிரச்சனை? நான் அப்போவே சொன்னேன், இவ தேவையில்லாமல் எதுலையோ போய் மாட்டிக்கிட்டாலோ. போய் பார்ப்போம். ஏய் ரோசி.
அப்பா, இவனாவது வந்துட்டான்.
ஏய், எவ்வளோ நேரம் இங்கே இருக்கிற? வா போகலாம்.
என்ன தலை, உன் ஆளா?
ஆ ஆமாண்ணா. நீங்களாம் யாருண்ணா?
என்ன தலை, உன் ஆளுன்னு சொல்றது இல்லையா? மைமா தனியாக உட்காந்து இருந்துச்சுன்னு நினச்சேன்.
என்னது?
சாரி தலை, தங்கச்சி தனியாக உட்காந்துருக்குன்னு நினச்சேன். கூட நீ இருப்பன்னு நினைக்கல தலை. என்னடா இப்படி ஆயிடுச்சு?
இல்லைண்ணா, அவ ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டா, அதான் கொஞ்சம் வாங்கிட்டு வரலான்னு போனாண்ணா.
தலை, தனியாக விட்டு போகாத தலை. எங்களை மாதிரிலாம் எல்லாம் நல்லவன் மாதிரிலாம் இருக்க மாட்டான்.
என்னது, உங்களை மாதிரி நல்லவனுங்களா? இப்போ தானடா இப்படி பேசுனீங்க, அப்படியே மாற்றி பேசுறீங்க. இவனுங்க என்கிட்ட வந்து.
தலை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தலை. தங்கச்சி தனியாக உட்காந்துருந்ததா அதான் தலை கேட்டோம். என்ன தங்கச்சி தனியாக உட்காந்து இருக்க, கூட யாரும் இல்லையா தங்கச்சி அப்படின்னு கேட்டோம் தலை. வேற ஒன்றும் பேசல தலை. அப்படிதானே தங்கச்சி?
என்னடா நிமிஷம் நிமிஷம் மாற்றி மாற்றி பேசுறீங்க?
வேற ஏதாவது சொன்னாங்களா?
ஆ, அது வந்து.
சொல்லுமா தங்கச்சி, நாங்கள் ஒன்றும் சொல்லலைன்னு. சொல்லுமா, நாங்கள் எதுவும் பேசலன்னு. உன் கூட உன் துணைக்கு தானே நின்றுட்டு இருந்தோம்.
ஏன் என்னாச்சு உனக்கு? டக்குன்னு மாத்தி பேசுறான். ஏ மச்சான், என்னடா இது?
டேய், கொஞ்ச நேரம் அமைதியா இருடா.
ஏன்டா என்னாச்சு?
இவ்வளோ நேரம் அவன் ஆள் இல்லைன்னு நினச்சோம், குட்டி தனியாக இருக்குதுன்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தா எங்கே இருந்தோ இவன் ஒருத்தன் வரான். இவன் வேற பார்க்க ஒரு மாதிரி இருக்கான். நாமளே சும்மா உதார் விட்டுனுக்குறோம். நாம் இவன் கையில் மாட்டினோம், அவ்வளோதான்.
என்னடா உன்னோட இதுவெல்லாம் அவ்வளோதானா கெத்துலாம்?
கெத்தாவது இப்போல்லாம் ஒன்றும் கிடையாதுடா. அதெல்லாம் அப்போவே முடிஞ்சிடுச்சு. சும்மா உதார் விட்டுட்டு இருக்கேன். இவன் பாரு பார்க்க எப்படி இருக்கிறான் பாரு. நாம் ஏதாவது ஒன்று பேச போய் தேவையில்லாத பிரச்சனை வந்துடும்.
அதுவும் கரெக்டு தான்.
நீ எதுவும் பேசுறாதடா.
நான் எதுவும் பேச மாட்டேன். சரி, இப்போ என்னதான் பண்றது?
அப்படியே நைஸாக நழுவிட வேண்டிதான்.
என்ன மச்சான், கிடைச்ச உன்னையே விட்டுடலாமா?
இந்த பீச்சில் நமக்கு என்ன கிடைக்காததா?
அது வேணா உண்மைதான்.
என்ன இவனுங்களுக்குள்ளேயே பேசிக்கிறானுங்க? ஏதாவது பெருசாக பிளான் பண்ணிட்டானுங்களோ?
சரி, இப்போ என்ன மச்சான் பண்றது?
அப்படியே நைஸாக நழுவிடலாம் வா. தலை நீ பார்த்துக்க தலை, நான் கிளம்புறோம். தங்கச்சி இனிமே தனியாக எங்கேயும் விடாத தலை. உங்கள் நல்ல பசங்களாம் யாரும் கிடையாது எங்களை மாதிரி. நாங்களாம் இருந்தால் பத்திரமா பார்த்துருந்தோம்.
இது வேற எவனா இருந்தா தூக்கிட்டு போயிட்டு இருப்பானுங்க தங்கச்சியை.
அடா பாவிங்களா, எப்படியெல்லாம் நடிக்கிறானுங்க. ரோஷன், இவங்க வந்து
மா என்னம்மா எங்களை பற்றி இப்போ நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளோதான் சொல்லுவேன்.
ரோஷன், அது வந்து
தலை தங்கச்சியே நாங்கள் நல்லா பார்த்துக்கிட்டோன்னு எவ்வளோ தரம் தான் சொல்லிட்டு இருக்குது பாரேன்.
நாங்க ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டோன்னு எவ்வளவுதான் அதுவும் சொல்லிட்டே இருக்குது பாரு. போதுமா போதுமா எங்களை பாராட்டுனது. இதுக்கு மேல உன் பாராட்டு வேணாமா, நாங்க கிளம்புறோம். நான் மச்சான் கிளம்பலாமா? அதான் நம்ம மாப்பிள்ளை வந்துட்டாரு, தங்கச்சி இனிமே அவர் பார்த்துக்குவாரு.
ஆமாமாம்மா நாம கிளம்புவோம் வா. தலை வரோம் தலை.
வரோம் தல.
வாமாம்மா சீக்கிரமா எஸ் ஆயிடலாம்.
நீ என்ன சொல்றது? நான் கிளம்பிட்டேன் முன்னாடி. இவன் கூட வந்தா நாம அவ்வளோதான் போலயே. நம்மளை மாட்டி விட்டு இவன் எஸ் ஆயிடுவான்.
நான் அப்போவே சொன்னேன், எங்கேயாவது என் பேச்சை கேட்டியா நீ?
இப்போ எதுக்கு நீ வந்த?
இப்பயும் நான் வராமல் இருந்திருந்தேன்னா உன்னை அவனுக்கு என்ன பண்ணியிருப்பானுங்க தெரியுமா? நான் அப்போவே சொன்னேன் தானே இந்த இடம் சேஃப்டி இல்லைன்னு. கேட்டியா நீ?
நீ வராமல் இருந்திருந்தாலும் அவனுங்க என்ன ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது.
சோ இந்த இதுதான் எனக்கு டென்ஷன் ஆகுது.
இப்போ நீ ஏன் வந்த?
என்ன பண்ணுறது? என்னை நம்பி தானே உன் பாட்டி அம்மாவும் உன்னை அனுப்பிச்சி வச்சாங்க. அவங்களுக்கு நான் கூட்டு போகணும்ல உன்னை. அவங்களுக்காகவாது நான் உன்னை வீட்டுக்கு கூட்டின்னு போகணும். ஒன்றும் நான் உனக்காக ஒன்றும் வரல. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோ.
நீ ஒன்றும் வந்திருக்காம இருந்திருக்கலாம்ல.
ஆமாம், நான் வராமல் இருந்திருந்தா அவனுங்க உன்னை என்ன பண்ணியிருப்பானுங்கன்னே தெரியாது. நான் அப்போவே சொன்னேன் தானே உனக்கு. நீ ஏதாவது கேட்குறியா நீ? ஏதோ இதுதான் உனக்கு தான் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பண்ணுறது.
நான் என்ன பண்ணுறது? நான் யோசிச்சேன் வேற. நான் ஜாலியாக இருக்கலாம்னு வந்தேன். இவனுங்க பிரச்சனை பண்ணுவான்னு எனக்கு என்ன தெரியும்? நீ வந்து இப்படி திட்டுவான்னு எனக்கு தெரியாதுல்ல. ச்சே, தேவையில்லாமல் இவன்கிட்டலாம் திட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது.
அங்கே என்ன முன்னறிட்டே இருக்க? பேசாமல் கிளம்பி வா, உன்னை கூட்டு போய் வீட்டில் விட்டுறேன்.
நான் ஒன்றும் உன் கூட வரமாட்டேன்.
ஏய், இப்போ நீ வரப்போறியா இல்லையா?
நானும் அவன் கூட வர முடியாது.
லாஸ்ட்டாக கேட்குறேன், கிளம்பி வா. அங்கே நிற்கிறேன் வா.
ச்சே, இப்போ என்னதான் பண்ணுறது? இவன் கூட மறுபடியும் போகணுமா? இப்போ என்ன பண்ணுறது?
ஏய் செலா,
யாரா இது மறுபடியும்? ஐயோ, இவனுங்களா? இப்போ தான் போனானுங்க.
என்ன செலா, தலை கிளம்பிட்டான் போல. அவன் அப்படிதான், அவன் உன்னை விட்டு பாதியிலே போயிடுவான். வா, நான் காலை புள்ள மாமா கஞ்சி ஊத்துறேன் வா. வா செல்லம், மாமா பார்த்து பயப்படாத.
நான் இல்லை.
செல்லம் போகாத.
போடா பொறுக்கி பையலே.
செல்லம் நில்லு. செல்லம்
அட போடா டேய்.
செல்லம் நில்லு.
எப்போ ஓடிடலாம். அவன் அப்பவே சொன்னான், நாம தான் கேட்கல.
அச்சு மிஸ் ஆயிடுச்சு. சரி வேற ஏதாவது ஒன்று மாட்டுதான்னு பார்ப்போம். அது எப்படி நம்ம போயிடுவோமா? சரி வேற ஏதாவது ஒன்று இருக்கான்னு பார்ப்போம்.